ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். குருபெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ராஜயோகம் பெறும் துலாம், தனுசு, கும்பம் ராசிகள். இந்த பதிவில் நான் வந்து ராஜயோகம் பெறக்கூடிய துலாம், தனுசு, கும்பம் ராசிகளை சொல்லியிருக்கேன். இப்போ குரு பயிற்சி வந்து வர மே பதினாலாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் இப்போ இருக்கிற ரிஷப ராசியிலிருந்து விலகி மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இப்படி மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய குரு பகவான் இந்த துலாம், தனுசு, கும்பம் ராசிகளை அவருடைய அஞ்சு, ஏழு, ஒம்போதுங்கிற பார்வையில் பார்க்க போகிறார். பொதுவாக குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு பார்க்கையில் தான் ராஜயோகமே கிடைக்கும். ஏன்னா எந்த யோகத்துக்கும் ஒரு நல்ல நேரம் வரணும்பாங்க. அந்த நல்ல நேரங்கிறது எப்போ வரும்னா அது குரு பார்வை கிடைக்கும் போது தான். அந்த குரு பார்வை வந்து இந்த இப்போ நடக்க போகிற குரு பயிற்சியில் துலாமுக்கு, தனுசு, கும்பம் இந்த ராசிகளுக்கு குரு பார்வை கிடைக்குது. இந்த குரு பார்வை எப்படி கிடைக்குதுன்னா, இப்போ துலாம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் பயிற்சியாக போகிறார். இதுவரையும் எட்டில் குரு பகவான் மறைஞ்சிருந்தார். எட்டாம் இடமான ரிஷபத்தில் துலாம் ராசிக்கு மறைஞ்சிருந்தார். இப்போ வர பதினாலாம் தேதி குரு பகவான் பயிற்சியாகி மிதுன ராசியான ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். அங்கே இருந்து அவருடைய அஞ்சாவது பார்வையாக உங்கள் துலாம் ராசியை பார்க்க போகிறார். இதுக்கடுத்து தனுசு ராசிக்கு இதுவரையும் உங்கள் ராசி அதிபதி வேற, அவரே போய் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தார். இப்போ ராசிக்கு குரு பகவான் ஆறாம் இடத்துலேருந்து பயிற்சியாகி ராசிக்கு ஏழாம் இடமான மிதுன ராசிக்கு பயிற்சியாகி வரப்போகிறாரு. உங்கள் ராசியை நேருக்கு நேராக பார்க்க போகிறாரு. அதை தான் சம சப்தம பார்வைம்பாங்க. குரு பார்வை நேரடியாக கிடைக்குது. இதுக்கடுத்து கும்ப ராசிக்கு கும்ப ராசிக்கு பார்த்திங்கன்னா குரு பகவான் இதுவரையும் ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்தார். நாலாம் இடமான ரிஷப ராசியில் குரு பகவான் இருந்து இப்போ வர மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து விலகி மிதுன ராசியான ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். அங்கே இருந்து அவருடைய ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்க போகிறார். இப்படி இந்த மூணு ராசிக்கு குரு பகவான் பார்க்கறதுனால தான் இந்த பதிவை நான் வந்து துலாம், தனுசு, கும்பம் ராசிகள் ராஜயோகம் பெறப்போகுது அப்படிங்கிறத சொல்லி இந்த பதிவை நான் கொடுத்துருக்கேன். இப்போ உங்கள் ஒவ்வொரு ராசிக்கு குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தருவார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வரையும் இந்த துலாம் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்த குரு பகவான் குரு பகவான் பொதுவாக சுப காரியங்களை செய்யக்கூடியவர், நல்ல விஷயங்களை செய்யக்கூடியவர். அவர் தான் தனக்காரகர்னு பேருக்கு உள்ளவர், திருமணக்காரகர். குரு பகவான் தான் திரும கல்யாணக்காரகர். களத்திரக்காரகன் தான் சுக்கிரன். கல்யாணக்காரகர் வந்து குரு பகவான் தான். அந்த துலாம் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்ததுனால பண விஷயங்களை பாடாக படுத்திருப்பார். நிறைய கடன் பிரச்சனை, இல்லை கொடுக்க வேண்டிய பணம் கொடுக்க முடியாமல் போயிருக்கும், வர வேண்டிய பணம் வராமல் போயிருக்கும். இந்த பண விஷயங்களை அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது துலாம் ராசிக்கு இருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துல குரு பகவான் தனகாரகன் மறைஞ்சு இருக்கும்போது பண விஷயங்களில் ரொம்ப தடுமாறி இருப்பீங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் இப்போ மறைவிடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரார். ஒன்பதாம் இடம் ஒருத்தருக்கு பாக்கியஸ்தானம்பாங்க. இந்த பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கையில் உங்கள் பாக்கியங்கள் எல்லாமே ஆக்டிவேஷன் ஆயிரும். உங்களுக்கு வர வேண்டிய பணம், கொடுக்க வேண்டிய பணம், இதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே விலகும். பொதுவாக பணம் மட்டும் இந்த திருமண விஷயங்கள், திருமணத்தில் உள்ள சிக்கல்கள், திருமண முயற்சிகள் எல்லாமே சரியாகும். அதே போல் சிலருக்கு வந்து குரு பகவான் மறைஞ்சிருந்த நேரத்தில் குழந்தைங்களால் சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். குழந்தைங்க விஷயங்களில் மன கஷ்டங்கள் இருந்திருக்கும். சிலருக்கு குழந்தை தாமதமாயிருக்கும். இதெல்லாம் இப்போ குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது குழந்தைகள் விஷயமாக குழந்தைகள் விஷயமாக நல்ல பலன்கள் வந்து உண்டாகும். சில பேர் பிள்ளைகளோட திருமணம், கல்வி, வேலை விஷயமாக கவலையாக இருந்திருப்பாங்க. இந்த துலாம் ராசியில் இருக்கிறவங்க அவங்களுக்கு குழந்தைங்க, பிள்ளைங்க இவங்க விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு நல்ல செய்திகளும் நல்ல பலன்களும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்கும். ஏன்னா குரு பகவான் குழந்தைக்காரகன்னு சொல்லுவாங்க. அதே போல் குரு பகவான் வந்து ஒரு ராசிக்கு அஞ்சு ஒம்பது அதே போல் ஏழாம் இடத்துல இருக்கும்போது பல நன்மைகளை செய்கிறாரு. இப்போ உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நிச்சயம் உங்களுக்கு ஒரு இடமாற்றத்தை உண்டு பண்ணிடுவார். இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்க வெளிநாடு முயற்சி செஞ்சிருந்தால் வெளிநாட்டுக்கு நிச்சயம் போவாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டிலேருந்து பக்கத்தில் எங்கேயாவது வீடு மாறுவாங்க. இல்லை செய்கிற வேலையில் மாற்றம் இருக்கும், வேலை மாற்றம் இருக்கும்.
அடிக்கடி பயணங்கள் செய்ய செய்யக்கூடிய நிலை உண்டாகும். ஆன்மீக உணர்வுகள் அதிகரிக்கும். ஆன்மீக விஷயங்கள் மிகப்பெரிய அளவுக்கு பலன் கொடுக்கும். இந்த நேரத்தில் துலாம் ராசிக்கு மிக நல்ல பலன்களே நடக்கும். இதுக்கடுத்து தனுசு. தனுசு ராசிக்கு சமசப்தம பார்வையை பார்க்குறாரு. இதுவரையும் ஆறாம் இடத்துல குரு பகவான் இருந்தார். கடன், வம்பு, வழக்கு, சிக்கல்கள், நோய், மன கஷ்டம் இது எல்லாம் இருந்திருக்கும். தேவையில்லாத லாஸ் நிறைய பண்ணியிருப்பாங்க. ஏன்னா விரயங்கள், பண விரயங்கள் அதிகமாக உண்டாயிருக்கும். தனக்காரகன் போய் ஆறாம் இடத்துல இருக்கும்போது மிகப்பெரிய அளவுக்கு தன நாசம் உண்டாகும். அதே போல் குழந்தைங்களால் மன கஷ்டம் வந்திருக்கும். சிலருக்கு குழந்தை தாமதம், இல்லை குழந்தைங்க விஷயத்தில் எதுவும் குறைபாடு, குழந்தைங்க குழந்தைங்களுக்கு எதுவும் செய்ய முடியாமல், சில பேருக்கு பெரிய பிள்ளைகள் இருந்து அவங்களுக்கு வேலை, படிப்பு, அதே போல் திருமண விஷயங்களில் கவலை இருந்திருக்கும். அது எல்லாம் இப்போ நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம் இந்த துலாம் ராசிக்கு. குரு பகவான் சமசப்தம பார்வையில் பார்க்கும்போது மிகப்பெரிய அளவுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு வெளிச்சம் கிடைக்கும். குரு பகவான் இருக்கக்கூடிய இந்த ஏழாம் இடத்துல இருக்கையில் எந்த காரியம் தொட்டாலும் தொடங்கும். மிக நல்ல பலன்களாக உண்டாகும். நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல செய்திகள்லாம் வரும். நீங்கள் அதை உணரக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அதை பயன்படுத்திக்கணும். குரு பகவான் சாதகமான நிலையில் இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். கடன் பிரச்சனைகளில் நல்ல தீர்வு வரும். அதே போல் வருமானம் கூடும். அதே போல் வருமானத்துக்கான வழிகள் அதிகரிக்கும். அதே போல் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால நல்ல உங்களோட தொடர்பு உண்டாகும். நல்ல பெரிய மனிதர்களோட ஆலோசனைகள் கிடைக்கும். அதே போல் ஆன்மீக உணர்வுகள் அதிகரிக்கும். ஆன்மீக பலம் அதிகரிக்கும். கடவுளோட துணை இருக்கும். ஏன்னா குரு பகவான் நேரடியாக பார்க்குறாரு. இது போல் இந்த தனுசு ராசிக்கு மிக நல்ல பலன்கள் எதிர்பார்க்கலாம். அதே போல் குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால திருமண விஷயங்கள் தனுசு ராசியில் உள்ளவங்களுக்கு திருமணம் சந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து மிக சாதகமாக இருக்கும். ஏற்கனவே திருமணம் ஆனவங்களுக்கு கணவன் மனைவி உறவு வந்து சிறப்பாக இருக்கும். சில பேர் பிரிஞ்சு இருந்திருக்கலாம். அந்த தனுசுல இருக்கவங்க பிரிஞ்சிருந்தால் அவங்க சேர்ந்து வாழக்கூடிய நிலை உண்டாகும். அதே போல் குரு பகவான் ஏழில் இருக்கிறதுனால திருமண விஷயங்கள் சாதகமாகும். அதே போல் ஏழாம் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நிச்சயமாக இடமாற்றத்தை உண்டு பண்ணிடுவார். இடம் மாறுதலுங்கிறது தவிர்க்கவே முடியாது. அது வேலையில் இருக்கலாம், வியாபாரம் தொழிலில் இருக்கலாம், வெளிநாடு போகிறதா இருக்கலாம், வெளி மாநிலம் போகிறதா போகிறதா இருக்கலாம், வீடு மாற்ற மாதிரி இருக்கலாம்.
ஏதோ ஒரு இடமாற்றம் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு நடக்கும். இதே போல் இதுக்கடுத்து கும்ப ராசிக்காரங்களுக்கு கும்ப ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் இதுவரையும் நாலாம் இடத்துல இருந்தார். இப்போ ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சியாயிருக்கார். நாலாம் இடமான ரிஷப ராசியிலிருந்து ஐந்தாம் இடமான மிதுன ராசிக்கு பயிற்சி ஆயிருக்கார். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாவது பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறார். குரு பகவான் பார்வையிலே மிக சிறப்பான பார்வை இந்த ஒன்பதாம் பார்வை. இந்த பார்வை ஒரு தெய்வீக பார்வை. இந்த பார்வையினால் இந்த கும்ப ராசிக்காரங்க பல விஷயங்களில் நன்மையான பலன்களை பெறுவாங்க. ஏன்னா நாலாம் இடத்துல இருக்கையில் மிக அதிக அளவுக்கு கஷ்டங்கள், மன உளைச்சல்கள், வீடு இடம் நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதிக பிரச்சனைகள், அதே போல் வீடு இடம் நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில பேருக்கு விரயங்களாயிருக்கும். அதே போல் அதிக அலைச்சல்கள், ஒரு இடத்துல இருக்க முடியாமல் அடுத்த இடங்களுக்கு, இதே போல் வாகனத்தில் பிரச்சனை, அதே போல் நாலாம் இடங்கள் நாலாம் இடம் அப்படிங்கிறதுல தாய் வழி உறவுகள், தாய் சும்மா சம்பந்தமாக மனக்கவலைகள் இருந்திருக்கும். இந்த நாலாம் இடத்துல இருக்க நாலாம் இடத்துல இருந்த குரு பகவான் பண விஷயங்களில் பல கஷ்டங்களை கொடுத்துருப்பார். இப்போ ஐந்தாம் இடத்துக்கு வராரு. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறதுனால நிச்சயமாக இடமாற்றம், வெளியூர் வெளிநாடு போகிற யோகம் அதிகமாக இருக்கும். அதிக பயணங்கள் உண்டாகும். அதனால நல்ல நல்ல உயர்ந்த மனிதர்களோட தொடர்பு, செல்வாக்கு மனித மனிதர்களோட தொடர்பு, அதனால பணவரவு, அதே போல் நல்ல நல்ல பலன்கள், அதே போல் ஆன்மீக பலன்கள், ஆன்மீக ஆன்மீக விஷயங்களில் அதீத ஈடுபாடு, அதே போல் குழந்தைங்களால் நல்ல வி ஏன்னா ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. குழந்தைங்க விஷயத்தில் நல்ல பலன்கள், குழந்தைங்களால் நல்ல குழந்தைங்க குழந்தைங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறது, சில பிள்ளைங்களுக்கு திருமணம் நடக்கிறது, க வேலை கிடைக்கிறது, அதே போல் பிள்ளைகள் பற்றின கவலைகள் நீங்கிறது. இப்படி பிள்ளைகள் பற்றின விஷயங்களில் மிக ஒரு நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே போல் ஐந்தாம் இடங்கிறது பூர்வீக விஷயங்களில் பூர்வ பூர்வீக விஷயங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல விஷய நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் கிடைக்கும்.
ஐந்தாம் இடங்களில் உங்கள் ஆழ்மனது ஆசைகள் வந்து இந்த நேரத்தில் நிறைவேறும். உங்கள் எண்ணங்களுக்கு தெய்வ பலம் அனுகூலமாக இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடம் அப்படிங்கையில, ஒன்பதாம் பார்வை அப்படிங்கையில அது ஒரு தெய்வீகமான பார்வையாக இருக்கும். உங்களுடைய ஆழ்ந்த பக்தியும் அதே போல் உங்களுக்கு வர தெய்வ நம்பிக்கைகளும் நல்ல பலனை கொடுத்துட்ருக்கோம். இப்போ குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு போயிருக்கையில் பொதுவாக உங்கள் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியை எப்போவும் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இதனால் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கிற நல்ல செய்திகளும் நல்ல பலன்களையும் நீங்கள் உணர தொடங்கிட்டால் குரு பகவானால் உங்களுக்கு கிடைக்க போகிற பலன்களை பயன்படுத்திக்க முடியும். இந்த பதிவில் நான் வந்து துலாம், தனுசு, கும்பம் இந்த ராசிகளுக்கு மட்டும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா குரு பகவான் வந்து பார்க்குற பார்வை வந்து நிச்சயமாக ராஜயோகத்தை தான் ஏற்படுத்தும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.